திவ்ய தேசங்கள் 108இல் 95வது தலம். இந்திரன் பூஜித்த சௌமிய நாராயணர் விக்கிரகம் உற்சவராக இருக்கக்கூடிய ஆலயம். உலகத்தின் உயிர்கள் அனைத்தும் பயன்பெற வேண்டி நாராயண மந்திரத்தை ராமானுஜர் வெளிப்படுத்திய இடம். நரசிம்ம அவதாரத்திற்கு முன்பாகவே நரசிம்ம கோலத்தை தேவர்களுக்கு பெருமாள் காட்டியருளிய இடம். அஷ்டாங்க விமான அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய வெகு சில கோவில்களில் ஒன்று. இப்படி பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு 1500 ஆண்டுகால பழமையுடன் யுகம் கடந்த வரலாற்றை கொண்டு விளங்குகிறது திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில். பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற இரண்யகசிபு தேவர்களை கடுமையாக துன்புறுத்தி வந்த நிலையில் அவனிடமிருந்து தங்களை காத்தருளுமாறு தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டார்கள்.